இழிவுபடுத்துற அடையாளமா இருக்கின்ற காலனிங்கின்ற சொல்லை அரசு ஆவணங்களிலிருந்து நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும்னு தமிழக முதல்வர் அறிவித்திருக்கின்ற இந்த சூழல்ல பட்டியல் சமூக மக்கள் வாழும் குடியிருப்புக்கு சக்கிலியப்பட்டின்னு புதுசா சாதி பெயரை வைத்து இழிவுபடுத்தி வருவதை நீக்க முடியாம கடந்த 13 வருஷமா கூனி குறுகி வாழுறாங்க பட்டியல் சமூக மக்கள். கரூர் மாவட்டம் கடவூர் பக்கத்துல இருக்கிற குள்ளரங்கம்பட்டி கிராமத்தோட ஒரு பகுதியில 100க்கும் மேற்பட்ட பட்டியல் சமூக மக்கள் வாழ்றாங்க. ரேஷன் கார்டு போன்ற எல்லா ஆவணங்களிலும் குள்ளரங்கம்பட்டினே முன்னாடி இருந்திருக்கு. 2012 ஆதார் கார்டு அறிமுகப்படுத்தப்பட்ட போது அந்த மக்களோட குடியிருப்பு பகுதி சக்கிலியப்பட்டின்னு பக்கத்து ஊருக்காரங்க அடையாளப்படுத்துறதுனால அதன் பிறகு எல்லா ஆவணங்களிலும் தொடர்ச்சியா சக்கிலியப்பட்டின்னு பதிவாகி இருக்கு. அதனால பல அவமானத்துக்கு ஆளாகிறாங்க பட்டியல் சமூக மக்கள். இந்த வீடியோவை பாக்குற உங்களுக்கு ஏமா ஊர் பேரை மாத்தி சொன்னதுக்கா அந்த மக்கள் கொதிக்கிறாங்கன்னு இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்க தோணும். அந்த பேர் மாறினதுனால அந்த மக்கள் எவ்வளவு அவமானப்படுறாங்கன்னு பட்டியல் போடுறேன், முழுமையா பாருங்க. 13 வருஷத்துக்கு முன்னாடி ஆதார் கார்டு பதிவுக்காக வந்தவங்க கிட்ட அது சக்கிலியப்பட்டி தெருவாச்சேன்னு மாற்று சமூகமான ஆதிக்க சாதிகளை சேர்ந்த மக்கள் சொல்லி இருக்கிறாங்க. அந்த மக்கள் சொன்னதை வந்த ஆபீசரும் ஊர் பெயரை அப்படியே எழுதிட்டு போனதுதான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். அந்த மக்களுடைய பழைய ஆவணங்களை எல்லாம் குள்ளரங்கம்பட்டின்னு தான் ஊர் பேர் இருந்திருக்கு. சக்கிலியப்பட்டின்னு முதல்ல ஆதார் கார்டுல வந்தப்போ அதனுடைய சீரியஸ்னஸ் தெரியாம இருந்திருக்கிறாங்க பட்டியல் சமூக மக்கள். ஆனா அடுத்த சில வருஷத்துல ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வந்தப்போ அதுலயும் சக்கிலியப்பட்டின்னு ஊர் பேரு பதிவாகி வந்த போதுதான் அதனுடைய வீரியம் பிரச்சனை என்னன்னு புரிஞ்சிருக்கு அந்த மக்களுக்கு. ஸ்கூல்ல பிள்ளைகளை சேர்க்கும் போது சக்கிலியப்பட்டின்னு பேர் இருக்கிறத பார்த்தோன்னு நீ அந்த ஊர் ஆளுன்னு அவமானப்படுத்தி இருக்கிறாங்க மாணவர்களை. ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இப்படி எல்லா கார்டையும் ஒரு கடையில ஜெராக்ஸ் எடுக்க கொடுத்தாவே அந்த ஜெராக்ஸ் எடுக்கிறவங்க கூட இந்த மக்களை இழிவா பாக்குற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதே போல பட்டியல் சமூக மக்கள் வாழ்ற பகுதிக்கும் மாற்று சமூக மக்கள் வாழ்ற பகுதிக்கும் இடையில இருக்கிற பஸ் ஸ்டாப்ல ஒரு சில பேருந்து நிக்கிறதே இல்லை. அந்த பஸ் மாற்று சமூக மக்கள் வாழ்ற பகுதியில போய் தான் நிக்குது. பட்டியல் சமூக மக்கள் தானே அப்படிங்கிற அலட்சியமா நடத்தி இருக்கிறாங்க. பட்டியல் சமூக மக்கள் பகுதியில கட்டப்பட்ட பொது கழிவறைக்கு தண்ணீர் வசதி கிடையாது, லைட் வசதி கிடையாது. இவ்வளவு பிரச்சனைகளையும் பட்டியல் போட்டு அதிகாரிகளுக்கு மனு கொடுத்து சலிச்சு போயிருக்கிறாங்க பட்டியல் சமூக மக்கள். இப்படி எல்லா வகையிலும் பட்டியல் சமூக மக்கள் அவமானப்படுறாங்க. மாவட்ட ஆட்சியர் திரு தங்கவேல் அவர்கள்கிட்ட எல்லா ஆவணங்களையும் குறிஞ்சி நகர்னு பெயர் மாற்றணும்னு 11 மாசத்துக்கு முன்னாடி 37 துறை அதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டு இருக்கிறாரு. மாவட்ட ஆட்சியர் உத்தரவு போட்ட அடுத்த நாளே பட்டியல் சமூக மக்கள் பகுதியில போயிட்டு Aadhaar card, ration card, post office இப்படி இது தொடர்புடைய அதிகாரிகள் 2 நாட்கள் போய் முகாம் நடத்தியிருக்கிறாங்க. குறிஞ்சி நகர்னு ஆவணங்கள்ல மாற்றுவதற்கான தேவையான எல்லா முயற்சியும் எடுத்திருக்கிறாங்க. ஆனா பாருங்க, அந்த பணி இன்னும் முழுமை பெறாம இருக்கு. எவ்வளவு முயற்சி செய்தும் ஊரு பேரு மாறாததுனால உடனடியா மக்களோட எல்லா ஆவணங்களிலும் குள்ளரங்கம்பட்டி இல்லைன்னா குறிஞ்சி நகர்னு மாறணும். ஒருவேளை மாறல அப்படின்னா எங்களுடைய எல்லா ஆவணங்களையும் அரசுகிட்ட ஒப்படைப்போம், போராட்டத்துல ஈடுபடுவோம் அப்படின்னு அந்த மக்கள் சொல்றாங்க. இப்படிப்பட்ட நிலையில பெரியாரை கருத்தியல் தலைவராகவும் தங்களுடைய அரசை சுயமரியாதை அரசுன்னு திமுக அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி தங்களை அடையாளப்படுத்துகிற திமுக அவங்களுடைய ஆட்சியில இப்படி நடக்கிறது எல்லாம் நியாயம்தானா? அரசு அதிகாரிகள் நினைச்சிருந்தா ஒரு நாள்ல இந்த பிரச்சனையை சரி செய்திருக்க முடியும். ஆனா சாதிய சமூகம், சாதிய அதிகாரிகள் அதை செய்யல. சட்டப்படி சாதிய மனநிலையோடு அலட்சிய போக்கை கையாண்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அதிகாரிகள் மீது நடவடிக்கையும் மக்களின் பிரச்சனையை சரி செய்யவும் சமூக நீதி ஆட்சியில தீர்க்கப்படுமா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.